ஓம் சக்தி அங்காளம்மா, ஓம் சக்தி அங்காளம்மா, ஓம் சக்தி அங்காளம்மா. உலகம் பிறக்கும் முன் ஒரு நாழி முன் பிறந்தாள், கலியுகம் பிறக்கும் முன் கால் நாழி முன் பிறந்தாள், சூரியன் சந்திரன் இல்லாத நாட்டிலே முந்தி பிறந்தாள், மூவரை ஈன்றெடுத்தாள், செத்து பிழைத்தாள், சிவனுக்கே பாரியானால், மாண்டு பிழைத்தாள், மறுரூபமான மாயசக்தி எங்கள் ஆதிசக்தி எங்கள் அங்காள பரமேஸ்வரி. மாசி மாதம் தொடர்ச்சியாக வந்து பதிவுகள் நிறைய பார்த்துட்டு வந்துட்டுருக்கீங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தேர், இன்றைக்கி வந்து சாயந்தரம் 3 மணிக்கு வந்து தேர் வடம் பிடிப்போம். 3 மணிலேருந்து பார்த்திங்கன்னா 6-7 மணி வந்து அம்மனை வந்து சுற்றி வரும். கோயிலை வந்து சுற்றி வலம் வருவது. ஏன்னா அந்த மாசி மாதத்தில் வந்து எல்லா பக்தர்களும் கலந்துக்கிறது நல்லது. ஏன்னா வருஷத்துக்கு உண்டான பலன் வந்து இந்த ஒரே மாதத்தில் கிடைச்சிரும். மாதம் மாதம் வர முடியலங்க, என்னால் வந்து அமாவாசை தரிசனம்லாம் பார்க்கலாம்னு பார்த்தேன், ஊஞ்சல் தாலாட்டு பார்க்கணும்னு பார்த்தேன், ஆனால் வர முடியாத சூழ்நிலை ஆகிப்போச்சு. அப்போ இந்த திருவிழாவில் 13 நாள் திருவிழாவிலையும் நீங்கள் கலந்துக்கலாம். இந்த 13 நாள் திருவிழா வந்து 13 அமாவாசை மாதிரி ஒரு வருஷத்துக்கு உண்டான பலன் இந்த இடத்துல கிடைக்கும். ஒரு வருஷத்துக்கு உண்டான பலன் ஏன்னு கேட்டிங்கன்னா, சிவனுக்கு வந்து பிரம்மகத்தி தோஷம். அந்த பிரம்மகத்தி தோஷம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரம்மனுடைய கபாலமானது விடுதலை ஆகிறது இந்த மாதத்தில் தான். அதனால தான் பிரம்மகத்தி தோஷம்னு சொல்லுவாங்க. அது இந்த இடத்துல வந்து அவருக்கு சிவன் வந்து விலகி அவர் கையிலேருந்து கபாலம் விலகி, அதான் மயனை கொள்ள விடும் போது பார்த்தீங்கன்னா 2 உருண்டையாக பிடிச்சி மூணாவது உருண்டையை தான் இறச்சி விடுவோம். அதான் மயனை கொள்ளன்றது உங்களுக்கு எல்லாமே தெரியும். அது இந்த டைமில் தான் அந்த மகா சிவராத்திரி அன்று தான் அவர் லிங்கமாகவே காட்சி கொடுக்குறார். அதுதான் பார்த்தீங்கன்னா அவர் லிங்க வடிவமாக இருக்கிறது. எல்லா கோயில்லையும் பார்த்தீங்கன்னா மகா சிவராத்திரி சிறப்பு மிக்க வழிபாடு எல்லா சிவ ஆலயங்களிலும் நிறைய நல்லா பண்ணுவாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா அவர் லிங்கமாக மாறுறார். இப்போ இந்த அம்பாளுக்கு தான் நம்ம தேர் திருவிழா நடத்திட்டு இருக்கோம். இது பெரியாயி அம்மன். இந்த படுத்த மாதிரி இருக்குது. ஏன்னா வந்து பிரம்மனுடைய தலையை வந்து மெரிச்ச உடனே என்ன பண்ணுறாங்க, அவங்க ஆக்ரோஷமாக ஆகுறாங்க. ஆக்ரோஷமாக ஆனவுடனே அந்த தணிக்கிறதுக்கு தான் இந்த 13 நாள் தேர் திருவிழாவும் நடத்திக்கிட்டு இருக்கோம். நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திருவிழாவும் நடத்திட்டு இருக்கோம். டெய்லி பார்த்தீங்கன்னா அம்மா வந்து வீதி உலா வருவாங்க. ஏன்னா அவங்கள சாந்தப்படுத்துகிறோம், அவங்கள தனியப்படுத்துகிறோம். ஏன்னா வந்து அவங்கள வந்து சாந்தப்படுத்தி குளிர்ச்சி பண்ண பிறகு தான் பார்த்தீங்கன்னா பால் அபிஷேகம், தயிர் அபிஷேகம், தேன் அபிஷேகம், பஞ்சாமிர்த அபிஷேகம் எல்லா அபிஷேகமும் போட்டு டெய்லி பண்ணிகிட்டு இருக்கோம். ஏன்னா அவங்கள சாந்தப்படுத்தணுன்றதுக்காக. அது முன்னாடி பார்த்தீங்கன்னா 30 முக்கோடி தேவர்கள், பிரம்மா, விஷ்ணு, சிவன் எல்லாரும் சேர்ந்து வந்து இந்த யாக பூஜையில் கலந்துக்குவாங்க. யாக பூஜையில் கலந்துக்கிட்டு அம்மனை வந்து சாந்தப்படுத்துவாங்க. ஏன்னா வந்து அந்த உக்ரத்தை தணிக்கணும்னா வந்து சாந்தப்படுத்தணும்னா அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி யாகம் வந்து நடத்தணும். அந்த யாகம் நடத்துறதுக்கு பார்த்தீங்கன்னா ரிஷிகள், முனிவர், 30 முக்கோடி தேவர்கள், 8000 ரிஷிகள்னு சொல்லுவாங்க. எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, இந்த மாயத்தேரை உருவாக்குறாங்க. மாயத்தேரி தான் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளும் சக்தி கிரகமாக வருவாங்க. ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் பார்த்தீங்கன்னா வந்து மயான கொள்ள விடும்போது சூறையாடி வந்து மயான கொள்ள விடுவாங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா தீமிதி திருவிழாவில் வந்து அம்மா வந்து நேரடியாக காட்சி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு நாளும் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மாசி மகம் வந்து வந்து தேர் திருவிழா வந்து இன்றைக்கி சிறப்பு மிக்க தேர் திருவிழா நாள் வந்து.
அதனால் இந்த தேர் திருவிழாவில் வந்து பக்தர்கள் அனைவரும் கலந்துக்கணும். ஏன்னா இன்றைக்கி சாயந்தரம் தான் வந்து தேர் திருவிழா வந்து 3 மணிக்கு நடக்கும். அதனால் நாங்கள் தொடர்ச்சியான பதிவுகள் கொடுத்துட்டு வந்துட்டுருக்கேன். இந்த பேய், பிசாசு, பில்லி, சூன்யம், ஏவல், செய்வினை கோளாறு கஷ்டப்படுறவங்க அத்தனை பேருக்குமே இந்த இடத்துல வந்து விடுதலை கிடைக்கும். அந்த இடத்துல வந்து துஷ்ட சக்திகள் விலகுகின்ற இடம் அந்த கோயில் வந்து. மேல்மலையனூர் அம்மா வந்து இப்போ உலக புகழ் பெற்றிருக்கிறாங்க. ஏன்னா முதன்மை சக்தி பீடங்கள்லாம் 51 சக்தி பீடங்கள்லாம் முதன்மையான சக்தி பீடம் இதுதான். அதனால தான் அம்பாளை வந்து தனிச்சு பார்த்தீங்கன்னா 13 நாளும் 13 வாகனத்தில் வருவாங்க. ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா குதிரை வாகனம், யானை வாகனம், சிம்ம வாகனம், காளை வாகனம், மயில் வாகனம், அன்ன வாகனம், இது வந்து நிறைய பூத வாகனங்கள், இது எல்லாமே இருக்குது. இந்த வாகனங்கள்லாம் ஒவ்வொரு நாளும் வீதி உலா வருவாங்க. நீங்கள் வந்து மாதம் மாதம் வந்து ஊஞ்சல் வழிபாடு ஒரே ஒரு வழிபாடு மட்டும்தான் பார்ப்பீங்க. இது வந்து என்னென்னா வந்து 13 நாளும் 13 நாளும் ஊர்வலமாக வருவாங்க. ஏன்னா அங்கேருந்து ஒரு சிலர்லாம் பார்க்க முடியாது. என்னுடைய பதிவுகள் கேட்டாவது நீங்கள் சந்தோஷப்படுவீங்கன்னு தான் இந்த பதிவுகள் கொடுத்துட்ருக்கோம். அம்மா வந்து படுத்துட்ருக்காங்க. அவங்கள வந்து சாந்தப்படுத்துகிறோம். சாந்தப்படுத்தினா அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பூஜையில் கலந்துக்கிறோம். அதனால் எல்லாருமே இந்த தேர்ந்து நம்ம வந்து அந்த தேரை வந்து இழுக்கும் போது என்னென்னா அது அந்த எல்லாமே நம்மளுடைய கஷ்டங்கள் பிரச்சனைகள் அத்தனைக்கும் தீர்வு கிடைக்கும். ஏன்னா இது மாயத்தேர் என்பது அப்படியே மாயமாக மறைஞ்சிருமா. அந்த தேவர்கள் எல்லாருமே ஒன்று கூடி கை கோத்து என்ன பண்ணுறாங்க, அம்பாளை வந்து உட்கார வச்சு பவனி வந்தாங்களாம் அந்த காலத்தில் வந்து. அதனால தான் அந்த மாயத்தேர்னு பேர். வந்து உடனே என்ன பண்ணுறாங்க, அம்பாளை வந்து தணிக்க வச்சு உடனே அவங்க மாயமாக மறைஞ்சிருவாங்க, தேரை விட்டு மறைஞ்சிருவாங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இது மாயத்தேர்னு பேர். இது வந்து மரத்தால் செய்யப்பட்டிருக்கிறது. ஆண்டுதோறும் வந்து புதிதாக தான் செய்யப்பட்டிருக்கும். வருஷம் வருஷம் புதிய தேர் தான். எந்த ஊர்லேயும் இது மாதிரி செய்ய மாட்டாங்க. அதை திருப்பி நாங்கள் யூஸ் பண்ண மாட்டோம். அது மரங்கள் பல வகையான மரங்களாக செய்யப்பட்டது. பனை மரங்கள், வேப்ப மரம், காட்டுவா மரம், நிறைய மரங்கள்லாம் சேர்ந்து தான் அந்த தேரை வடிவமாக செய்கிறோம். அதிலேயே வந்து 30 முக்கோடி தேவர்கள், பிரம்மா, விஷ்ணு, சிவன், ரிஷிகள், முனிவர்கள், நவகிரகங்கள், எல்லா இதுவும் வந்து அதில் சேர்ந்து இருக்குது. அதனால தான் இந்த கஷ்டங்கள் பிரச்சனைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா தெய்வ அருள் கிடைக்கும் போது தான் நமக்கு வந்து அதுலேருந்து விடுதலை ஆகும். நிறைய பேர் சொல்லுவாங்க, உனக்கு வந்து ராகு இது சரியில்லை, சனி தோஷமாக இருக்குது, உனக்கு பிரச்சனையாக இருக்குது, அது இதுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் நீங்கள் எதையுமே நம்ப வேண்டிய அவசியமே இல்லை. எப்போ நம்ம கடவுளை கிட்ட நெருங்குறோமோ அப்போவே அந்த தோஷங்கள் எல்லாமே விலகுது. அதுக்காக தான் அவங்க அந்த தோஷத்தில் நாங்கள் கஷ்டப்பட்டோம்னு சொல்லிட்டு அவங்க கொடுக்குறாங்க. 12 வருஷமாக சிவன் வந்து பிரம்மகத்தி தோஷத்திலிருந்து அடைகிறார். நாடு நகரங்கள்லாம் தெரிஞ்சு கடைசியாக இந்த இடத்துல வந்து தான் அவருக்கு விடுதலை ஆகிறார். அப்போனா நமக்கும் பக்தர்கள் எந்த மாதிரி இருப்போம், நம்மளுடைய பிரச்சனை எந்த மாதிரி இருக்கும். அதனால தான் வந்து தெய்வத்தை அணுகும் போது தான் நமக்கு அந்த பிரச்சனை வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. எங்கள் எல்லைக்கு வாங்க, நான் உங்கள் பிரச்சனையை நான் தீர்த்து வைக்கிறேன். அதுக்காக தான் கோயிலுக்கு வரணும்னு போகிறது. இந்த திருவிழாவெல்லாம் கலந்துக்கிறதுக்கு காரணமே அதுதான். நிறைய பேர் வந்து தேர் திருவிழாவில் கலந்துக்கிட்டவங்க அத்தனை பேருக்குமே அம்மாவுடைய அருள் நிச்சயமாக கிடைக்கும்.
என்னென்னா கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஃப் பண்ணும். பிரச்சனையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் பண்ணால் தான் நமக்கு தெரியும். ஒரே டைமில் வந்தாங்க உடனே எனக்கு பிரச்சனை வந்து முடிஞ்சிருச்சுங்க அப்படின்லாம் சொல்லாதீங்க. ஒரு சிலருக்கு மட்டும்தான் அந்த பாக்கியம் கிடைக்கணும். ஒரே தடவை வந்து போனால் எனக்கு உடனே அது நான் நினச்ச காரியங்கள் முடிஞ்சது அப்படின்னு சொல்கிறது ஒரு சில பாக்கியம் தான். அதுவும் இல்லாத அம்மனுடைய அருள் இருந்தால் மட்டும்தான் உடனே அடுத்த நிமிஷமே அந்த அவங்க என்ன வேண்டுதல் வைக்கிறாங்களோ அதை நிறைவேற்றுவாங்க. தெய்வத்துக்கு வந்து பாக்கியம் வைக்க மாட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெய்வத்தை வணங்குவதே தெரியாமல் பணம் வணங்குறாங்க. ஏதோ ஒரு வராங்க பார்த்தீங்கன்னா 10 வேண்டுதல் வைக்கிறாங்க. ஒரே டைமில் வந்து 10 வேண்டுதல் வைக்கக்கூடாது. எதற்காக வந்திருக்கிறோமோ அந்த ஒரு வேண்டுதல் தான். ஒரு திருமணம் நடக்கணும்னு சொன்னால் திருமணம், அம்மா எனக்கு வந்து என் பையனுக்கு திருமணம் நடக்கணும், அது உன்னுடைய அருளால் தான் நடக்கணும், அந்த இதை தான் கேட்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா என் பையனுக்கு வேலை கிடைக்கணும், இன்னொருத்தருக்கு வந்து இது உள்ள இருக்கு, ஒரு பிரச்சனை கஷ்டப்படுறோம், எல்லா வேண்டுதலும் வைப்பாங்க. அந்த வேண்டுதல் வைக்கும் போது பல வகையான வேண்டுதல் ஒரே டைமில் வச்சிங்கன்னா அது வந்து வேலையை வந்து அந்த வேண்டுதல் நடந்தாலும் நமக்கு எதனால் நடக்குது, எப்போ நடந்தது, எது முன்னாடி நடக்குதுன்றதான் தெரியாது. அதனால தான் வந்து ஒரு வேண்டுதலுக்கு அதுக்கு என்ன பிரார்த்தனை, அது என்ன காணிக்கை, என்ன செய்ய போகிறோம், இது நம்ம முக்கியமாக வேண்டுதல் வச்சுக்கணும். அந்த மாதிரி வேண்டுதல் முடிஞ்ச உடனே உடனே பாக்கி வைக்கக்கூடாது, உடனே செய்யணும். அந்த கோயிலுக்கு உடனே உடனே பரவாயில்லைங்க, இந்த இடத்துக்கு வந்து போனாங்க, உடனே எனக்கு ரிசல்ட் கிடச்சிதுங்க, இந்தாங்க அம்மா புண்ணியத்தில் அந்த வேண்டுதல் முறை உடனே உடனே அம்மாவுக்கு பொங்கல் வைக்கிறதோ என்ன செய்யணும்னு நினச்சி வந்தீங்களோ அதை உடனே விசேஷமாக கொண்டாடணும். விசேஷமாக கொண்டுட்டு அடுத்த வேண்டுதல் வைக்கணும். இந்த மாதிரி வேண்டுதல் வைக்கிறதுல வைக்கிறதையே வந்து பாக்கி வச்சுட்டு போகிறது, அது ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் கழிச்சு வர்றது. ஐயா நான் இதுமாதிரி பாக்கி வச்சுருப்பேன்னா அது என்ன பண்ணும், மறுபடியும் அடுத்த வேண்டுதல் எதுவுமே பலன் தராது. ஏன்னா என்ன வேண்டுதலுக்காக வந்திருக்கீங்களோ அந்த வேண்டுதல் ஒரு வேண்டுதல் மட்டும்தான் வைக்கணும். இப்போ தேர் திருவிழா வந்து இந்த மாதத்தில் நடக்க போகுது, அதுக்கு உண்டான வேலை தான் நடந்துகிட்ருக்கு. நீங்கள் ரெடி ஆகிட்டாங்க. அம்மா வந்து இன்றைக்கி வந்து 3 மணிலேருந்து தேர் வடம் பிடித்தல் நடக்கும். அம்மா அப்படியே கோயிலை சுற்றி ரவுண்டு வருவாங்க. ரவுண்டு வந்து இங்கே வந்து மறுபடியும் திருப்பி வர்றதுக்கு வந்து 6-7 மணி ஆகிடும். அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த பதிவுகள் கேட்ட உடனே உடனே வருவீங்கன்றதுக்காக தான் நான் இந்த பதிவுகள் கொடுக்குறேன். ஏன்னா இந்த பக்தர்கள் ரொம்ப கஷ்டப்படுறீங்க, ஃபோன் பண்ணுறீங்க, பேசுகிறீங்க. இப்போ ஃபோன் பண்ணி பேசுகிறதால வந்து எங்களால் முடிந்த தீர்வுகள் தான் நான் கொடுக்க முடியும். ஆனால் நினச்சாதான், அம்மா நினச்சா மட்டும்தான் உங்களுக்கு வழி விடுவாங்க. அதனால் இந்த கோயிலுக்கு வர்றதுக்கு உண்டான முயற்சி எடுங்க. மலையனூர் வந்தால் மாற்றங்கள் வரும், திருப்பதி வந்தால் திருப்பம் வரும். அதான் சொல்லுவாங்க, திருப்பதி சென்று வந்தால் திருப்பம் வரும்னு சொல்லி எல்லாருமே எனக்கு தெரியும் உங்களுக்கு. மலையனூர் வந்தால் மாற்றங்கள் வரும் என்பதை நான் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறேன். ஏன்னா வந்து இந்த இடத்துல வந்தபோது நிச்சயமாக உங்களது மாறுதல் ஏற்படும். அமாவாசை வழிபாடுங்கிறது இங்கே ஒரு இந்த கோயிலில் மட்டும்தான் இரவு வழிபாடு. எல்லா கிரகங்களும் ஸ்டாஃப் ஆகிடும். எல்லா கிரகங்களுமே அந்த இடத்துல வந்து இருட்டாக இருக்குது. இருட்டில் வந்து நம்ம வந்து வணங்கும் போது என்ன ஆகுதுன்னா நமக்கு அத்தனை பலன்களும் கொடுக்கும். ஏன்னா வந்து எதுவுமே வேலை செய்யாது அந்த டைமில். அதுதான் இரவு வழிபாடு. அமாவாசையானதும் வளர்வதும் பௌர்ணமியானதும் தேய்வதும் எந்த அளவுக்கு அற்புதமாக நடந்துட்டு பாருங்க. ஒவ்வொரு நாளும் வளர்வதும் ஒவ்வொரு தேய்வதுமாக இருக்குது. அதுமாதிரி தான் வாழ்க்கை என்பதும் வளர்வதும் தேய்வதுமாக தான் இருக்கும். அப்போ இறைவனை வந்து நம்ம வந்து நாடி சென்று அவங்களை வந்து பார்க்கும்போது தான் நமக்கு என்ன மாதிரி வளர்ச்சி இருக்கிறோம், இன்னும் நமக்கு என்ன தேவைப்படுகிறது அப்படின்றதெல்லாம் தெரியும்.
அதுதான் தேய்பிறை வளர்பிறைன்னுலாம் பிரிச்சிருக்காங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா தேய்பிறை அஷ்டமி வளர்பிறை அஷ்டமின்னு சொல்லுவோம். தேய்பிறை அஷ்டமியில் தான் பக்தர்கள் வந்து நீங்கள் போய் கலந்துக்கங்க, கால பைரவர் வந்து போய் சந்திங்கன்னு சொல்லுவாங்க. இது காரணம் என்னென்னா தேய்பிறை அஷ்டமியில் தான் நம்ம வந்து வணங்க வேண்டிய நேரம். வளர்பிறை அஷ்டமியில் வந்து தேவர்கள், முனிவர்கள், ரிஷிகள், பிரம்மா, விஷ்ணு, சிவன் எல்லாருமே வணங்க வேண்டிய நேரம். அவங்க இழந்த சக்திகளை அவங்களும் பெறத்துக்கு அவங்களே வந்து வளர்பிறை அந்த இதில் கலந்துக்கிறாங்க அஷ்டமியில். நம்ம தேய்பிறை அஷ்டமியில் கலந்துக்கிறோம். அதே மாதிரி தான் இந்த வழிபாட்டு முறைகள் அமாவாசையில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு 3 மணி நேரம் 3 மணி நேரம், அதாவது பார்த்திங்கன்னா 6 மணிலேருந்து தொடங்கி வெடிகாத்தால 6 மணி வரைக்கும் வந்து அந்த அமாவாசை நேரம் சொல்லுவோம். அந்த 3 மணி நேரம் சிவன் வந்து சிவனிடம் வந்து வரம் கேட்பாங்க. பிரம்மா ஒரு 3 மணி நேரம், விஷ்ணு ஒரு 3 மணி நேரம், அம்மா சக்தி வந்து எல்லாருமே 3 மணி நேரம், 30 முக்கோடி தேவர்கள், அசுரர்கள், ரிஷிகள் எல்லாரும் சேர்ந்து ஒரு 3 மணி நேரம். நம்ம மக்களும் வந்து பக்தர்கள்லாம் வந்து பிரச்சனையாக இருக்கிறவங்க நாமளும் ஒரு 3 மணி நேரம் வணங்குறோம். அதுதான் வந்து மும்மூர்த்தி நேரம், திருமூர்த்தி நேரம்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சிவன், பிரம்மா, விஷ்ணு 3 பேரும் சேர்ந்து இருக்கிற நேரம் தான் திருமூர்த்தி நேரம். அது அமாவாசையிலையும் வரும், பௌர்ணமியிலும் வரும். அது எந்த டைம் பார்த்தீங்கன்னா அமாவாசை எப்போ முடியுதோ அதுக்கு தள்ளி வந்து 1 மணி நேரம், அதுக்கு முன்னாடி 1 மணி நேரம், இடைப்பட்ட அந்த 3 மணி நேரம் தான் நம்ம வந்து வணங்க வேண்டிய டைம். அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகள், எந்த கஷ்டங்களாக இருந்தாலும் அந்த டைமில் வந்து நம்ம வணங்குறது நல்லது. அதே மாதிரி பாருங்கள், அம்மனுடைய வடிவமாக நிறைய பேர் வந்துட்டுருக்காங்க பாருங்கள். அம்மனுடைய கோலமே இதுக்கு என்ன காரணம்னு சொல்லிட்டீங்கன்னா, இந்த மலையனூர் கோயிலில் தான் இந்த கஞ்சுலி வேஷன்றது வேறு எங்கேயுமே நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. ஏன்னா அந்த அம்மா வந்து இந்த மாதிரி மயிலிறகும் கொக்கிரகம் வந்து அந்த அந்த ஒரு துணி பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமாக இருக்கும். அந்த துணியை தான் அவங்க வந்து கட்டிட்டு வருவாங்க. அந்த மாதிரி வேஷத்தோடு வராங்க. ஏன்னா நான் இந்த மாதிரி கஷ்டத்தில் தான் வந்திருக்கேம்மா, அந்த கஷ்டத்துக்கு எனக்கு வந்து பலன் கொடுமான்னு சொல்லிட்டு தான் அந்த வேஷங்கள் போடுவது வழக்கம். அதுவும் பார்த்தீங்கன்னா மாசி மாதம் தேர் திருவிழாவில் எக்கச்சக்கமாக போடுவாங்க. மற்ற நாள்ல நீங்கள் கூட பார்த்துருக்க மாட்டீங்க. எல்லா வேஷங்களும் போடுவாங்க. நம்மளுடைய வடிவம் என்னென்ன வேஷங்கள் இருக்கோ அத்தனை வேஷங்களும் போடலாம். ஆனால் இருந்தாலும் வந்து முக்கியமான வேஷங்கள் இருக்குது. இந்த கஞ்சூலி வேஷம் போடுறது பக்திக்காக, வேப்பஞ்சலை கட்டுறது, அக்னி சட்டி ஏந்துறது, அடிப்பிரதட்சணம் செய்கிறது, அங்கப்பிரகாணம் செய்கிறது, அப்புறம் பார்த்தீங்கன்னா முட்டி போட்டுட்டு வருவாங்க. இதெல்லாம் வந்து நம்ம வேண்டுதல் வந்து நிறைவேற்றுறதுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருக்கோம். சந்தோஷமாக இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா அம்மனுடைய வடிவமான காளி வேஷம், அம்மனுடைய வடிவமான நிறைய வேஷங்கள் இருக்குது. எல்லா வேஷங்களும் அதெல்லாம் வந்து சந்தோஷமாக போடலாம். அம்மா நான் இந்த வேஷத்துக்காக வந்தம்மா, இந்த வேஷத்தோடு தான் வந்தேன், இன்றைக்கி பிரச்சனை எனக்கு வந்து தீர்ந்துருச்சு, அதனால் உன்னுடைய வடிவமான இந்த வடிவங்கள்லாம் நான் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு ஆடிட்டு வரலாம். அதுதான் பார்த்தீங்கன்னா இது தொடர்ச்சியாக அந்த 13 நாளும் வேண்டிக்கிட்டு இந்த மாதிரி அம்மனுடைய வடிவம் கொண்டு நிறைய பேர் ஆட்டம் பாட்டத்தோடு வருவாங்க. சந்தோஷமாக இருக்கும், களைகட்டும். இதெல்லாம் வந்து நம்ம பார்க்குறதுக்கு கொடுத்து வச்சுருக்கணும். உங்களுக்கு வந்து இன்றைக்கி வந்து நேரடியாகவே அம்மா வந்து நேரடியாக காட்சி தராங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா பக்திகளை அதிகப்படுத்துங்க. சும்மா நானும் வரேன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இருக்காதிங்க. ஏதோ ஒரு வேண்டுதல் வருவாங்க, நடைப்பயணமாக வாங்க, மௌனமாக இருங்க. உங்களுக்கு என்ன தேவைகள் இருக்குதோ அதை நினச்சி சந்தோஷப்படுற மாதிரி இருங்க. அப்போ தான் வந்து அது பலன் கொடுக்கும். இல்லை என்றால் பலன் கொடுக்காது.
வேண்டுதல் எல்லாருமே நிறைவேற்றணும். இன்றைக்கி வர்றவங்களே வந்து சாமி தரிசனமே பார்த்தீங்கன்னா கூட்டம் அதிகமாகுதுன்னா உடனே அடுத்தது கிளம்பிடுறாங்க. அதிகமான கூட்டங்கள் இருக்குது, நம்ம போயிடலாம்னு சொல்லிட்டு. அப்புறம் எப்படி அந்த சக்தி நமக்கு கிடைக்கும்? அந்த பிரபஞ்ச சக்தியானது இந்த இடத்துல இருக்குது. ஏன்னா அந்த கதிர்கள் இயக்கத்தை வச்சு தான் நம்ம உடலே இயக்கிட்டு இருக்குது. ஒவ்வொன்றும் அந்த சூரியன் வந்து சுற்றி வந்து பல கோள்களை சுற்றி வந்துட்டுருக்கு. நவகிரக கோள்கள்லாம் வந்து சூரியனை சுற்றி தான் சுற்றி வந்துட்டுருக்கு. நமக்கு பூமிக்கு அருகாமையில் இருப்பது பார்த்திங்கன்னா சந்திரன். அது எல்லாத்தையுமே இயக்கத்தை வந்து நமக்கு வந்து பலன் கொடுக்கறது பார்த்திங்கன்னா சந்திரன் தான். அதனால தான் வந்து சந்திரனுடைய வழிபாடு தான் வந்து பார்த்திங்கன்னா அம்மாவுடைய வழிபாடுங்கிறது சந்திரனுடைய வழிபாடு தான். மற்ற எல்லா இதுக்கும் கிடைக்காதது வந்து சந்திரனுக்கு மட்டும்தான் தேய்வதும் வளர்வதுமாக இருக்குது. மற்ற எந்த கிரகங்களுக்கும் அந்த மாதிரி சக்தி கிடையாது. அம்மாவுக்கு மட்டும்தான் தேய்வதும் வளர்வதும். மற்ற சூரியன்லாம் வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். மற்ற கிரகங்கள் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. ஏன்னா நான் இருக்கிறேங்கிறத தெய்வத்தை காட்டுறதுக்கு தான். அந்த சந்திரனும் வளர்வதும் தேய்வதும் இல்லாமல் இருந்தால் ஏதோ ஒரு விஷயம் நம்மளை சுற்றி நடக்க தான் நினைப்போமே தவிர, ஒரு ஒரு நாளைக்கு நான் வளர்ந்து வரேன் பாரு, நான் தேய்ந்திருக்கிறேன் பாரு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் இன்ச் பை இன்ச் பை இன்ச்சாக வளருவாங்க. மூன்றாம் பிறை தரிசனங்கிறது பார்த்தீங்கன்னா சிறப்புமிக்க தரிசனம். அமாவாசை முடிஞ்சு மூன்றாம் பிறை தரிசனம் வந்து எல்லாருமே முக்காலும் உணர்ந்தது. அந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை பார்க்குறது வந்து அவ்வளோ பெரிய பாக்கியம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தெய்வ வழிபாடுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 25% தான் இருக்குது. முக்கியமாக வந்து அவங்க வந்து தெய்வத்தை வந்து அதிகமாக நேசிக்கிறவங்க. ஏன்னா பிரதோஷ டைம்லாம் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா சிவன் கோயில் ஆலயங்கள்ல எல்லாம் சின்ன சின்ன கோயில்கள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ அதிகமான மக்கள் வந்துகிட்டு இருக்காங்க. திருவண்ணாமலையெல்லாம் உள்ளே நுழையவே முடியல. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நாங்கள்லாம் உள்ளே போகும்போது சர்வசாதாரணமாக உள்ளே போனோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை பிரதோஷ வழிபாடுனா உள்ளே போக முடியாது. அந்த அளவுக்கு கூட்டங்கள் நெருங்கி இருக்கிறாங்க. அதே மாதிரி பாருங்க, அவங்களுக்கு வந்து வழிபாட்டு முறைகள்லாம் பாருங்கள், சிம்பிளாக தான் கொடுத்துருப்பாங்க. சிவனுக்கு வந்து வில்வ இலையை சாத்தினாவே போதும். அந்த வில்வ இலையை வந்து வெளியே விற்பாங்க. அதை எடுத்துன்னு போயிட்டு அப்படியே கையில் கொடுத்தாவே போதுமானது. நீங்கள் பால், தயிர், நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம அபிஷேகத்துக்காக கொடுப்போம். அங்கே போனீங்கன்னா கலந்துக்கிறதோடு இல்லாமல் நம்மளுடைய இந்த பிரச்சனை வந்து தீர்வு கிடைக்கணும்னு சொல்லிட்டு அவர் வில்வ இலையை எடுத்துகிட்டு வந்து என்ன சாத்தினா போதும். வில்வ இலையை காசு கொடுத்தா இன்றைக்கி வாங்குகிறோம், வெளியே நமக்கு ஈஸியாக கிடைக்கிது இல்லையா? அப்போ விஷ்ணுவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து இந்த துளசியை வந்து அவருக்கு வந்து மாலையாக கோர்த்து சாத்தலாம். அது இயற்கையாக கிடைக்கின்ற பொருள் தான், எதுவும் வந்து இது இல்லை. விநாயகருக்கு பார்த்தீங்கன்னா அருகம்புல் மாலையாகவே போடலாம். இதெல்லாம் ஈஸியாக கிடைக்கும். யாரும் வந்து இன்றைக்கி பயன்படுத்துறது கிடையாது. அம்பாளுக்கு பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழத்தை கோர்த்து அதில் வந்து உங்கள் வேண்டுதல் நினச்சி இன்ன வேண்டுதலுக்காக வந்திருக்கேன்னு சொல்லிட்டு வேண்டலாம். இப்போ பாருங்கள், மயான கொள்ளை விட்றாங்க. அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த மயான கொள்ளை வந்து பார்த்திங்கன்னா 13 நாளும் விடுவாங்க. இந்த மாதிரி சாமியார்கள்லாம் வந்திருக்காங்க பாருங்கள், ஆட்டம் பாட்டத்தோடு சந்தோஷப்படுத்திட்டு இந்த மயான கொள்ளை விட போகிறாங்க. அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஏன்னா அந்த மயான கொள்ளை விடுறது வந்து எல்லா சாமியார்களும் எல்லா ஊர்லேருந்து வர்றவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா காய்கறிகள், பழங்கள் அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குதோ அதான் செஞ்சுருக்காங்க. அதான் நீங்கள் பாருங்கள், பழ வகைகளை அப்படியே கட் பண்ணி என்ன பண்ணுறாங்க, அது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு இப்போ கொள்ளை விடுறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க.
ஏன்னா நம்ம கொல்ல ஒரு டைமில் நம்ம கலந்துக்கல, இன்றைக்கி தான் தேர் திருவிழாவில் தான் கலந்துக்கணும். ஏன்னா டெய்லி இங்கே வந்து இருக்க முடியாது. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா டிராக்டர் லாரியில் வந்து 13 நாள் தங்கி தேர் திருவிழா முடிச்சுட்டு தான் போனாங்க. அதெல்லாம் நாங்களே பார்த்துருக்கோம். மாட்டு வண்டிலாம் வருவாங்க, ஊர் ஊராக அங்கேருந்து வருவாங்க. அப்போல்லாம் நாங்கள் கிராமத்து கோயில், இந்த கோயில் வந்து அதிகமாக தெரியாத டைமில் பார்த்தீங்கன்னா மாட்டு வண்டியும் டிராக்டரு லாரி இதுதான் வரும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வேன் எல்லாமே வந்திருக்கு. வேனோட பஸ்ஸு கிஸ்ஸு எல்லாமே எடுத்துகிட்டு வராங்க. பஸ்ஸு 4 பஸ்ஸு 3 பஸ்ஸு அந்தந்த ஊர்லேயும் வந்துட்டுருக்கு. அதனால் வந்து மயான கொள்ளை விடும்போது ஒரு கூட்டங்கள் வருவாங்க. தேர் திருவிழா போது ஒரு கூட்டம் வரும். தீ மிதிக்கிறதுக்கு ஒரு கூட்டம் வரும். ஏன்னா எல்லா நாளுமே ஒரே நாள் எல்லாருமே வந்துட முடியாது. பாருங்கள், கொல்லை விட்றாங்க, அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அதனால் அன்றைக்கி பார்க்காதவங்க இந்த மாசி மாதம் இந்த தேர் திருவிழாவில் வந்து மயான கொள்ளை விடுவாங்க, அதையும் பார்த்துக்கலாம். நீங்கள் இன்றைக்கி வந்திருக்கீங்கன்னு சொன்னால் எல்லாமே இங்கே பார்க்கலாம். வந்து ஒவ்வொருத்தரும் சாமியார்களும் வந்து அந்தந்த இடத்துலையும் வந்து அப்படியே கொள்ள விடுவாங்க. அவங்க கூடையிலே எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. என்னென்ன அவங்களுக்கு பிடிச்ச ஐட்டமே எல்லாமே பார்த்தீங்கன்னா இயற்கையான கொடுக்குன்ற இதுதான். எதுவுமே வந்து இதுவே கிடையாது. அதாவது வாங்கி கொடுக்கின்ற விஷயங்களே எதுவும் இல்லை. ஏன்னா அவங்க அவங்க படைச்சதை தான் நம்ம வந்து அவங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வேப்பஞ்சலையே கட்டலாம். நீங்கள் வந்து அம்பாளுக்கு வந்து நீங்கள் பணம்லாம் செலவு பண்ணி தான் பூவெலாம் வந்து வாங்கி கட்டணும்னு அவசியம் இல்லை. வேப்பஞ்சலையே கட்டி அம்மாவுக்கு வந்து போடலாம். பூவும் இயற்கையாக கொடுத்தது தான். இன்றைக்கி காசு கொடுத்து வாங்கிட்டு இருக்கோம். தெய்வங்களை வந்து வழிபடுவது வந்து முக்கியமே தவிர அவங்களுக்கு நம்ம என்ன கொடுக்குறோன்றது முக்கியம் கிடையாது. எல்லாமே இயற்கையான கொடுத்த விஷயங்கள் தான். எல்லாமே இயற்கையால் படைக்கப்பட்டது தான். அதுதான் நம்ம வந்து அவங்களுக்கு வந்து கொடுக்குறோம். நம்ம சிவனுக்கு வந்து அன்னாபிஷேகம் செய்வாங்க. அன்னாபிஷேகம் செய்வதுன்னா நான் சிவன் வந்து எல்லாருக்குமே படி அளக்கிறார். அதனால் அவருக்கு ஒரு நாளுக்காவது நாம் அன்னத்தை வளர்க்கணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லா கோயிலும் அன்னாபிஷேகம் அவ்வளோ சிறப்பாக கொடுக்குறாங்க. பாருங்கள், விபூதி குங்குமம் எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த அம்மா கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்க பாருங்க. ஏன்னா அந்த அம்பாலே வந்து நேரடியாக பார்க்குற மாதிரி அவங்களுக்கு தெரியும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அப்படியே அம்மா வந்துச்சுன்னா கீழே அப்படியே படுத்துக்கிறாங்க. நிறைய பேர் படுத்துட்டு இருக்காங்க. குழந்தைங்கலேருந்து பெரியவங்கலேருந்து முதியோர்கள்லேருந்து எல்லாருமே வந்து அவங்கள மெரிச்சா அவங்களோட பிரச்சனைகளுக்கு தீருமான்னு சொல்லிட்டு அப்படியே காலில் விழுறாங்க. விழுந்தவொடனே அவங்க என்ன பண்ணுறாங்க, சாமியார்கள்லாம் வந்து மேலே ஏறி மெரிச்சு அப்படியே போயிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். இது என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா அது நம்மளுடைய முக்கியமான நம்பிக்கை தான். நம்பிக்கை மண்ணிலே வந்து ஒரு சிலர் தான் தரையில் படுக்க முடியுமா? எவ்வளோ அங்கே இருக்கும், தரையிலே அப்படியே படுப்பாங்க. மண்ணிலே வந்து படுத்துட்டு இருக்காங்க. அதனால் தெய்வத்தை வந்து சக்தி அதிகப்படுத்தணும். மண் சோறு சாப்பிட்றதுலாம் இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கும் அந்த பழக்க வழக்கங்கள்லாம் இருக்குது. ஆதி காலத்தில் என்னென்ன பழக்க வழக்கங்களோ அத்தனை பழக்கங்களும் இப்போயும் நம்ம பயன்படுத்திட்டு இருக்கிறோம். அது ஒரு சிலர் மட்டும்தான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உடன்கட்டை ஏறுதல் அதெல்லாம் வந்து இருந்தது அந்த காலத்தில். இன்றைக்கும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா உடன்கட்டையா கணவன் இறந்தவொடனே மனைவி ஒரே டைமில் இறக்குறாங்க. நண்பர்கள் இருந்தால் உடனே அடுத்த அவனுடைய நண்பர்களும் அந்த செய்தி கேட்டு இறக்குறாங்க. இதெல்லாம் இன்றைக்கும் நடந்துட்டு தான் இருக்குது. அன்றைக்கி என்ன நடந்ததோ அதே நடந்துட்டுருக்கு. அப்புறம் தீச்சட்டி எடுத்துகிட்டு வராங்க. அந்த மாதிரி வந்து வேண்டுதல் வந்து அதிகமாக இருக்கணும். இன்றைக்கி வேண்டுதல் செய்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஒரு 20-30% தான் சேர்ந்துட்டுருக்காங்க. மற்றவங்க எல்லாருமே வந்து வேண்டுதல் வைக்கிறாங்க. அந்த வேண்டுதல் வந்து முறை இல்லாமல் வைக்கிறாங்க. முறையோடு வைக்கணும். நம்ம எதுக்காக வந்திருக்கிறோம், என்ன வேஷத்துக்காக போட போகிறோம், என்ன நினச்சிட்டு வரணும், என்ன வேண்டுதல் வைக்கணும். அந்த வேண்டுதலை என்ன வச்சுன்னே தெரியாமல் இருக்குது. அதுதான் பாருங்கள், இவங்கெல்லாம் வந்து என்னுடைய நண்பர்கள் அவங்கெல்லாம் வந்திருக்காங்க. அவங்களும் வந்து இந்த சாமி தரிசனம் பார்த்துட்டு கொல்ல விடலான்னு வந்திருக்காங்க. தேர் திருவிழா கலந்துக்கிட்டாங்க. அதுதான் அவங்களையும் காமிச்சிட்ருக்கேன். எல்லாருமே வந்து கலந்துங்க, தேர் திருவிழா கலந்துங்க, அம்மனுடைய அருளை பெறுங்க.
சரிங்கச்சா சரிங்கச்சா சாமி. எதை நான் இறக்குது அதுக்கு?
சொல்லுங்க, தேருக்கு வர சொல்லுங்க, சொல்லுங்க அம்மா எல்லாரையும்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று வந்து மேல்மலையனூர் அருள்மிகு அங்காள பரமேஸ்வரோட திருத்தேர் ஓடப்போது. அனைவரும் வருக, அம்மாளோட அருள் பெருக. வணக்கம்.
இன்றைக்கி தான் வந்து 14ஆம் தேதி 14.3.2024 வியாழக்கிழமை. இன்றைக்கி வந்து தேர் உற்சவம், தேர் வந்து எல்லாருமே இழுப்பாங்க. அதான் நீங்கள் பார்த்துருக்கீங்க. எங்களுடைய பூசாரி வகையறாக்களை தான் நான் தொடர்ச்சியாக காமிச்சிட்ருக்கேன். இவங்கெல்லாம் எங்களுடைய மீனவ சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். இந்த மீனவர் தான் இந்த கோயிலை எடுத்து நடத்திட்டு இருக்கோம். அது தர்மகர்த்தா, அறங்காவலர்கள், மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா தலைமை பூசாரிகள், பூசாரிகள் என்று நாங்கள் ஒரு அமைப்பு இருந்துகிட்ருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1000 குடும்பங்கள் நாங்கள் இருந்துகிட்ருக்கோம் அந்த மலையனூர் கோயிலை வந்து நிர்வாகம் பண்ணுறதுக்கு. அதனால் 1000 பூசாரிகள் இந்த இடத்துல இருந்து இந்த திருவிழாவே வந்து விசேஷமாக கொண்டாடிட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்து 4-5 பேர் சேர்ந்து 10 பேர் சேர்ந்து திருவிழா நடத்த முடியாமல் பல கோயில்கள் வந்து பிரச்சனையாக இருக்குது. நாங்கள் 1000 பேர் சேர்ந்து ஒன்று கூடி இந்த தேர் திருவிழா வந்து சிறப்பாக நடத்திட்டு இருக்கோம். அதுதான் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே துண்டு மரியாதைகள்லாம் கொடுத்துட்ருக்காங்க. அதான் நீங்கள் பார்த்துருக்கீங்க. எங்களுடைய மீனவ சமுதாயம் சேர்ந்து தான் இந்த, ஏன்னா இந்த மீனவ சமுதாயத்தில் தான் அம்மா வந்து பருவராஜ குல பெண்ணாக பிறக்கிறாங்க மீனவ சமுதாயத்திலே இருந்து. அதனால் எனக்கு திருவிழா நடத்துறது எல்லாமே உங்களுக்கு கைகரியமாக இருக்கணும், நீங்கள் தான் திருவிழா நடத்தணும், அதுதான் ஏர்வியாகும்னு சொல்லிட்டு அம்மா சொல்கிறாங்க. அதன் மூலியமாக வந்து ஒவ்வொரு ஆண்டும் நாங்கள் சிறப்பாக வந்து திருவிழாலாம் நடத்திட்டு இருக்கோம். அதனால் வந்து பக்தர்கள் அனைவரும் கலந்து கொள்ளணும், இந்த தேர் திருவிழா கலந்துங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மாதம் மாதம் ஊஞ்சல் வழிபாடு தாலாட்டுலாம் வந்து சிறப்பாக இருக்கும். அதுலேயும் வந்து ஊஞ்சல் வழிபாட்டுலையும் கலந்துங்க. ஏன்னா வந்து பித்திருக்கள் சாபம் இருந்தாலும் நீங்கிடும், குலதெய்வ கட்டாக இருந்தாலும் விலகிடும். ஏன்னா இது ரெண்டு தான் நமக்கு மெயினாக தேவை. அதுக்கப்புறம் தான் இஷ்ட தெய்வங்கள், மற்ற தெய்வங்கள் எல்லாமே. அதனால் இந்த இடத்துக்கு மாதம் மாதம் வந்து போங்க, நிச்சயமாக நல்ல நல்ல மாற்றங்கள் வரும். மலையனூர் சென்று வந்தால் மாற்றங்கள் வருவது உண்மை. ஓம் காளி பகவதி பைரவி என் எதிர்த்து வந்த எதையும் கட்டு, கடுகுவன பட்சியை கட்டு, மிருகத்தை கட்டு, ஓம் காளி ஓம் ருத்ரி ஓங்காரி ஆங்காரி அடங்களை கட்டி, நீ சபையை கட்டு, சத்துரை கட்டு, எதிரியை கட்டு, எங்கேயும் கட்டு, சிங் பங் லங் லங் ஓம் சிவாய நம சிவாய நம ஓம் ஸ்ரீம் க்ளீம் வாமனவ சுவாஹா. இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மேல்மலை தலைமை பூசாரி பூபதி ராஜா. உங்களுக்கு சந்தேகம்னா என்னுடைய நம்பரை எப்போ வேணாலும் கண்டக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். எந்த டைமில் அமாவாசை வருது, எந்த டைமில் வந்து அபிஷேகம் பண்ணலாம், அர்ச்சனை பண்ணலான்ட்டு என்னுடைய நம்பரை வந்து தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம். மேல்மலை தலைமை பூசாரி பூபதி ராஜா. நன்றி.
ஆ ஆ.